எங்கள் வீடுகளில் செய்கிற ஒரு ஸ்பெஷலான ஸ்வீட் தான் சுத்திரியா. ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துட்டா போதும், இதை கையில் எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவோம். அந்த அளவுக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னலாக வீட்டில் அடிக்கடி செய்கிற ஒரு ஸ்வீட் ரெசிபி அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை ஸ்வீட் தக்கடி, பால் கொழுக்கட்டைன்னு வந்து சொல்லலாம். அரிசி மாவில் சுடு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்து சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கலாம். ஒரு பேனில் நெய், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பாசிப்பருப்பு ஒரு அரை கப் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். லைட்டாக ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்க தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். துருவன தேங்காவும் வந்து இதுக்கு ஆட் பண்ணலாம். நல்ல ஒரு மணமாக வந்து இருக்கும். ஓரளவுக்கு ரெண்டு வதங்கினதுக்கப்புறம் தண்ணி வந்து சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடலாம். அந்த பாசிப்பருப்புலாம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு 15 மினிட்ஸ் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் வந்து சேர்க்கணும். அதை சேர்த்து நல்லா வந்து வெந்து வந்ததுக்கப்புறம் தான் செகண்ட் ஹாஃப் வந்து நம்ம ஆட் பண்ணணும். எல்லாத்தையும் ஒரே டைமில் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிட்டு நல்லா இருக்காது. அந்த அளவுக்கு சும்மா சும்மா கரண்டி போட்டு கிண்டிட்டும் இருக்கக்கூடாது, உடஞ்சு போயிடும். ஸோ நல்லா குக் ஆனதுக்கப்புறம் அது எல்லாமே மேலே வரும். அந்த ஸ்டேஜில் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். சுத்தமான வெல்லம் அப்படின்னாலே நான் டேரெக்டாக வந்து சேர்த்துக்கிட்டேன். இல்லைன்னா நீங்கள் தண்ணியில் கரைச்சி வடிகட்டி அதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக இறக்க போகிற நேரத்துக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால், அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை தண்ணியில் கரைச்சி வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுனால நல்லா திக்காக வந்து இருக்கும் நமக்கு. அவ்வளோதான், சூப்பராக சுத்திரியாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கு. ஆறுனதும் நல்லா திக்காயிடும். ஏன்னா நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால.